என் தங்கப்பிள்ளையே, சந்திர தரிசனத்தினுடைய திங்கள் கிழமையில் இந்த வராகியானவள் உன்னை மனமகிழ்ச்சியோடு காண வந்திருக்கின்றேன். இன்று சந்திரனை தரிசனம் செய்து அவரின் அருளை பெற வேண்டிய நாள். என் குழந்தையே, பிறை தரிசனம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக அற்புதமான ஒரு தரிசனம். என் பிள்ளை, இன்று நீ சந்திர பகவானினுடைய அருளை பெற்றுக்கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு அப்படியே நடந்துவிடும். என் குழந்தை, இன்று வாரத்தினுடைய தொடக்க நாள். இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலுமே உனக்கான வெற்றியை தேடி நீ ஓடத் தொடங்குகின்றாய். என் தங்கமே, வெற்றியை தேடி ஓடுகின்ற என்னுடைய பிள்ளை, நீ யாரையும் ஜெயிக்க வேண்டும் என்று ஓடாதே. யாரோ ஒருவரினுடைய தோல்விக்கு நீ காரணமாக இருக்காதே. உனக்கான சந்தோஷம், உனக்கான வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்காக மட்டுமே நீ ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். என் பிள்ளை, அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு உனக்கு சில பக்குவங்கள் தேவைப்படுகின்றது. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் எல்லாமே இங்கு எல்லோருக்கும் எளிதில் கிடைத்து விடுவது கிடையாது. யாரோ ஒரு சிலருக்கு மட்டுமே இந்த வராகியினுடைய அன்போடும் அருளோடும் எல்லாம் கிடைக்கின்றது. அப்படியானால் நீயும் அதற்கு ஏற்ற இடத்தில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதைத்தான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் அத்தனை சுலபமாக யாருக்கும் எதுவும் கிடைக்காத பொழுது உனக்கு மட்டும் எப்படி தெய்வத்தினுடைய அருளும் அன்பும் கிடைக்கின்றது என்று ஒரு நொடி சிந்தித்து பார். நீ செய்த பல நல்ல விஷயங்கள் உன் கண் முன்னால் வரும். இன்னமும் பல நல்ல விஷயங்களை நீ செய்யும் பொழுது நீ எதிர்பார்த்ததை விடவும் அதிகமான அன்பையும் அருளையும் நீ என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்வாய் என்பதை முதலில் புரிந்து கொண்டு இன்றைய நாளில் உன்னால் முடிந்தால் யாருக்கேனும் ஏதேனும் உதவிகளை செய்துவிட வேண்டும் என்று நினைத்துப்பார். என் பிள்ளையே, உன்னிடத்தில் செய்ய எதுவும் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை. ஆனால் அதை செய்ய வேண்டும் என்கின்ற மனமாவது உன்னிடத்தில் இருக்க வேண்டும். என் குழந்தை, எதையுமே சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு வாழ்க்கையில் நிதானம் அதிகமாக தேவை. அற்புதமான ஆயுதமே நிதானம்தானே தவிர கோபம் கிடையாது. அந்த நிதானம் உன்னிடத்தில் இருக்கும் பட்சத்தில் இன்று நீ செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றிதான் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வெற்றி என்பது உனக்கான நிம்மதி, உனக்கான மன அமைதி.
என் குழந்தை, உன்னை சுற்றி இருப்பவர்களை எல்லாம் பார்த்து இவர்கள் ஏன் இப்படி இருக்கின்றார்கள், இவர்களுக்கு மட்டும் ஏன் குணம் இப்படி இருக்கின்றது என்று எண்ணி நீ வருந்திக் கொண்டிருப்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று புரிந்து கொண்டு நீ விலகி விடுவதுதான் உனக்கு நிம்மதி என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, அடுத்தவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று அவர்களின் பாதையை பின்பற்றாமல் நிச்சயமாக உனக்கான பாதையை நீ தனியாக கண்டுபிடித்து அதில் பயணம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கென்ற தனித்துவம் அதில் கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள். ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்க்கையை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் வாழ்க்கை, அவரவர்களுக்கான பயணம், அவரவர்கள் மனது என்ன சொல்கின்றதோ அதன்படிதான் வாழ்ந்தாக வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளித்து விடலாம். தைரியம் இருந்தால் எதையும் சாதித்து விடலாம். இதை எப்பொழுதும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, நீ யாருக்காக வாழ்கிறாய் என்பது உனக்கு தெரியும். ஆனால் உனக்காக யார் வாழ்கிறார்கள் என்பதைத்தான் புரிந்து கொள்ள முடியாமல் ஒவ்வொரு விடியலையும் நீ எதிர்கொள்கின்றாய். என் பிள்ளையே, உனக்காக யாராவது ஒருவர் நிச்சயமாக வாழத்தான் செய்கின்றார்கள். அதை இல்லை என்று ஒரு நாளும் மறுக்க முடியாது. ஆனால் அதை மட்டுமே நினைத்து கொண்டிருக்காதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். அவ்வளவு சீக்கிரமாக யாரையும் நம்பாமல் இருப்பது நிச்சயமாக உடனடியாக தோன்றக்கூடிய குணம் கிடையாது. ஏனென்றால் யார் என்ன சொன்னாலும் அதை உடனடியாக இந்த மனது ஏற்றுக்கொண்டு விடுகின்றது. என் குழந்தையே, ஏமாற்றுக்காரர்கள் எல்லாம் இதைத்தான் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கின்றார்கள். ஏனென்றால் ஏகப்பட்ட ஏமாற்றத்தை நீ கடந்து வந்ததன் தழும்பாக கூட இது இருக்கலாம். ஏனென்றால் நம்பவில்லை என்றால் அது ஏமாற்றத்தை கொடுக்கும். நம்பிவிட்டு சென்று விடுவோம் என்று என் குழந்தை நீ நினைக்க கூட இப்பொழுதெல்லாம் தொடங்கிவிட்டாய். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும் பொழுதெல்லாம் இதை விட்டு ஓடிவிடலாமா என்கின்ற எண்ணம்தான் உனக்குள் தோன்றுகின்றது. ஓடுவதை விட நின்று எதிர்த்து பார்த்தாயானால் ஒரு முறை அது உனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அதன் பிறகு அதுவே உனக்கு பழக்கமாக மாறிவிடும். எல்லோருக்கும் ஏதோ ஒன்று வாழ்க்கையில் இப்படி இருக்கத்தான் செய்கின்றது. என் பிள்ளையே, முதலில் மனதிற்குள் தேவையில்லாதவற்றை சிந்திப்பதை நிறுத்திவிட்டு ஒவ்வொரு விடியலையும் எதிர்கொள்கின்ற உனக்கு இந்த வராகி வெற்றியை தருவாள் என்பதை மட்டும் நீ நம்பினால் போதும்.
இந்த நாளும் உனக்கானதாக மாறிவிடும். இதை மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தொடங்கும் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது பாதை முடிவது போல தெரியும். நம்பிக்கை கொண்டு நடைபோடுவாயானால் பயணம் தொடரும். இலக்கு என்னவென்று உனக்கு புரியும். என் பிள்ளையே, இந்த மாதத்தினுடைய இது கடைசி திங்கள் கிழமை அல்லவா? மாசி மாதத்தினுடைய இந்த தித்திக்கின்ற திங்கள் கிழமை உனக்கு வெற்றி விடியல் என்பதை முதலில் புரிந்து கொள். இந்த விடியல் முதலில் உனக்காக விடிந்திருக்கின்றது என்பதனை மனது முழுதை எண்ணிக்கொள். நேசிப்பவர்கள் எல்லாம் உன்னோடு இருந்து விட்டால் நினைவினுடைய மொழியும் பிரிவின் வலியும் உணர முடியாமல் போய்விடும் அல்லவா? அதனால்தான் சில பிரிவுகள் உனக்கு வாழ்க்கையில் வந்தது. ஏனென்றால் அந்த அனுபவமும் உனக்கு தெரிய வேண்டும். அந்த அனுபவத்தினுடைய வேதனை என்னவென்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்குமே எல்லா விதமான அனுபவங்களும் கிடைத்தால் மட்டும்தான் அவர்கள் இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை கடைசியில் முழுமையாக அனுபவிக்க முடியும். என் குழந்தையே, இந்த உலகத்திலேயே வலிமையானவரை நீ சந்திக்க வேண்டும் என்று விரும்புகின்றாயா? அப்படியானால் உன் வீட்டில் இருக்கின்ற கண்ணாடியின் முன் நின்று பார். ஆம் என் பிள்ளையே, உன்னை விட வலிமையானவர் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். உன்னை நீ ஒருபொழுதும் தாழ்வாக நினைக்காதே. எப்பொழுதாவது உன்னை நீ தாழ்வாக நினைக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டால் இத்தனை நாளும் வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் பற்றி சிந்தித்துப் பார். நீ கடந்து வந்த பாதைகளை யோசித்துப் பார். நிச்சயமாக உனக்கு அவை நல்லதை கொடுக்கும். கஷ்ட காலத்தில் உதவாமல் பின்னாளில் வந்து ஏன் ஒரு வார்த்தை என்னிடம் சொல்லி இருக்கலாமே என்று சொல்லுகின்ற சொந்தங்கள் ஏராளம். யாரை நம்பினாலும் இந்த சொந்தங்களை ஒரு நாளும் நம்பிவிடக்கூடாது. என் குழந்தையே, அவர்களை சார்ந்து நீ இருக்கவில்லை. அவர்களின் உதவி கிடைத்தால்தான் வாழ முடியும் என்ற எண்ணமும் உனக்குள் இல்லை. ஆனாலும் இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் அடுத்தவர்களின் மனதினை காயப்படுத்துவதற்காகத்தானே தவிர ஒரு பொழுதும் உனக்கு உதவி செய்வதற்காக அல்ல என்பதை புரிந்து கொள். தேவைக்கு மேலே பொருளும் எப்பொழுதும் உனக்கு இருந்தால் அது உன்னை இன்னமும் மனநிலையை மாற்றிவிடும். உன்னுடைய திறமைக்கு நிச்சயமாக நல்ல புகழ் கிடைக்கும். என் குழந்தையே, இவையெல்லாம் உனக்கு சரியாக கிடைத்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு சாதாரணமாகத்தான் தோன்றும்.
அதிக அளவுக்கு அதிகமாக பொருளையும் சேர்த்து வைத்து அளவுக்கு அதிகமான வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெற வேண்டும் என்று நினைத்தால் நீ போகின்ற பாதையும் உனக்கு தவறானதாக மாறிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்கொள்ளாமல் எதுவும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதில்லை. தோல்வி என்பது மீண்டும் நீ முயற்சி செய்வதற்காக உனக்கான நல்ல வாய்ப்பு என்பதனை புரிந்து கொண்டு இன்று உனக்கான முயற்சியை நீ கைவிடாமல் இருந்தால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.